இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட ஆண்டவருடைய வார்த்தை காரணம், இந்த நாளில் பார்க்கும் பொழுது 2026 நம்ம வந்திருக்கிறோம். கடந்த ஆண்டெல்லாம் கர்த்தர் நம்மை கண்ணிமை போல பாதுகாத்து இந்த ஆண்டை கொடுத்த கர்த்தரை நம்ம ஸ்தோத்தரிப்போம். அப்படியா ஜீசஸ் பிளெஸிங் வேர்ல்டில் இருக்கிற அன்பு சப்ஸ்கிரைபர்கள், இதை கேட்குற பார்க்குற அநேகருக்காக ஆண்டவருடைய பாதத்தில் செபிக்கப்படும் பொழுது ஒரு வாக்கு தத்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1வது வசனம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஒருவேளை நம்ம எழும்பி பிரகாசிக்க முடியாமல் இருக்கிறதுனால கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி, கர்த்தருடைய ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை நம்ம மேலே உதிக்கிறதுனால நம்ம எழும்பி பிரகாசிக்கணும். இந்த ஆண்டு எழும்பி பிரகாசிக்கிற ஆண்டாய் மாறப்போகிறது. இந்த ஆண்டு நம்ம மேலே ஒளியாய் வருகிறதுனால, இந்த ஆண்டு மகிமையாய் நிரப்பப்பட போகிறதுனால நம்ம எழும்பி பிரகாசிக்கணும். நம்ம ஏதோ ஒரு வகையில் விழுந்து கிடக்கிறோம், எழும்ப முடியாமல். ஒருவேளை கஷ்டம், இல்லை ஏதோ ஒரு வேதனை, ஒருவேளை பண காரியமாக இருக்கலாம், இல்லை நடக்கிறது நம்ம நினச்சது நடக்காமல் இருக்கலாம். இந்த வருஷம் நம்ம எழும்பும்போது கர்த்தருடைய ஒளி நம்ம மேலே வருவது மாத்திரமில்லை, அவருடைய மகிமை நம்ம மேலே உதிக்கும். அதனால் இதை கேட்குற அன்பு சப்ஸ்கிரைபர்களுக்காக நம்ம எழும்பி எல்லாரும் பிரகாசிப்போம், கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்போம். அவருடைய ஒளி நம்ம மேலே படும்பொழுது நம்ம எழும்பி பிரகாசிப்போம். அவருடைய மகிமை நம்ம மேலே உதிக்கட்டும். கர்த்தர் நிச்சயமாகவே இந்த வருஷத்தில் எல்லா வகையிலும் நம்மளை எழும்பி பிரகாசிக்க பண்ணுவார். இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் விசுவாசிங்க, ஜெபம் பண்ணுங்க. எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, கடந்த ஆண்டு முழுவதும் நடத்தி இந்த ஆண்டவரே 2026 முதல் நாளை நீர் முதல் ஆண்டவர் வரும் மாதத்தை கொடுத்ததுனால உமக்கு ஸ்தோத்திரம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்ததுன்ற வார்த்தையின்படி நாங்கள் எழும்பி பிரகாசிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. உம்முடைய மகிமை எங்கள் மேலே உதிக்கட்டும். கர்த்தர் தாமே இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி கொடுத்து எங்கள் ஆண்டவரை இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் நடத்த போகிறதுனால உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பு, உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆட்கொள்ளட்டும். ஆண்டவரே, உம்முடைய ஒளி எங்கள் மேலே படுவதனால நாங்கள் எழும்பி பிரகாசிப்போம். உம்முடைய மகிமை எங்கள் மேலே உதிக்கட்டும். ஆண்டவர், உம்முடைய கிருபை எங்களுக்கு கொடுத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். உங்களை யாவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை ஜீசஸ் பிளெஸிங் வேர்ல்டின் மூலமாய் இயேசுவின் நாமத்தினில் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.